ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றி ட்ரெண்டிங்கான நியூஸ் வந்து நிறைய வந்துருச்சு. ஸோ கமல் சாரே ஒரு ரெண்டு மூணு இடத்துல இன்னைக்கு வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன பேசியிருக்காரு அப்படின்ற பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ லைக் மட்டும் மறந்துடாம பண்ணிருங்க. ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு வந்து ஷேர் ஆகும் நம்ம வீடியோ. அதனால் நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. கமல் சார் ஃபேன்ஸ் எல்லாரும் ஒருங்கிணைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு கமல் சார் ரசிகர் வந்து அமிச்சிருந்தார். யாரோ மான்யா ஆனந்த் தான். கமல்ஹாசன் அவர்கள் கர்நாடகா பற்றி தப்பாக பேசினார்ல ஒரு வட்டம், அந்த இஷ்யூவில் அவங்க வந்து பேசியிருக்காங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணணும் மெச்சூரிட்டி அப்படின்ற மாதிரி. கமல் சார் அங்கே வந்து கரெக்டாக தானே பேசினாரு. அப்புறம் யார் மெச்சூரிட்டியை பிஹேவ் பண்ணல? நீங்கள் தான் மெச்சூரிட்டியாக பிஹேவ் பிஹேவ் பண்ணணும். ஏன்னா அவங்க பெங்களூர் பொண்ணா, அதனால் கர்நாடகா பற்றி சொன்னோடனே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உசும்பிட்டாங்களாம். கமல்ஹாசன் வந்து மெச்சூரிட்டியாக பிஹேவ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் வந்து யோசித்தேன், அம்மா போமாங்கிட்டு நீங்கள் எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுறது கமல்ஹாசன் அவர்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இது ஏங்க அனுப்புறீங்க, அது யாருன்னே தெரியாதுங்க மானியா ஆனந்துன்ட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் கமல் சார் வந்து ஃப்ளைட்டில் இருந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்காருல்ல, அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே மதுரைக்கு போயிட்டு அப்புறம் அங்கே எங்கேயோ வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பட விஷயமாகவும் அரசியல் விஷயமாகவும் வந்து ஒரு சின்ன ஒரு சென்னையில் இல்லை அவர். ஸோ வெளியே வரும்போது அங்கேருந்து சென்னைக்கு வரும்போது ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒன்று மீட் பண்ணியிருக்காரு. அந்த டாக்டர் வந்து பார்த்துட்டு கமல் சாருடைய ஃபேன் பாய் மூமெண்ட் போல் உட்காந்து ரெண்டரை மணி நேரம் ஃப்ளைட்டான். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு கமல் சார் கூட அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. கமல் சார் கூட ட்ராவல் பண்ணவங்க, ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியர் ஒருத்தவர். ஸோ அதான் பார்க்கும்போது கமல் சார் கூட அவ்வளோ அழகாக அவர் முதல் உட்காந்தும் போது யாருனே ஃபஸ்ட்டு ஐயோ கமல்ஹாசன் தானே அவர் அப்படின்ற மாதிரி தொப்பிலாம் போட்டு இருந்தப்ப அப்புறம் கேட்டிருக்காரு ஆமான்னு சொன்னோடனே அவர் கூட ஒரு நல்ல ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஹாப்பியாக போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ கமல் சார் கிட்ட சும்மா ஒரு நிமிஷம் பேசுறதுக்கே நமக்கெல்லாம் வந்து தவம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தெரியாது. இவங்களுக்கு அசால்ட்டாக ரெண்டரை மணி நேரம் கிடச்சிருக்கு, சும்மா இருப்பாங்களா? நீங்கள் வேறு, எனக்கு ரெண்டரை மணி நேரம் கிடைச்சா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் கற்றுப்பேன் அப்படிங்கிறது தான். அதுதான் நமக்கு கிடைக்கல. நமக்கு ஒரு நிமிஷம் கிடைச்சதுல நான் பப்ப பப்பான்னு அவர் தான் பேசினார், நான் வந்து கம்முன்னு நின்றுட்டு இருந்தேன் அப்படிங்கிறது தான். என் நிலைமையா என்னத்தை சொல்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எப்படி அணுகுவது அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஊடக அணி செயல்பாட்டு நெறிமுறை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடந்திருக்குங்க மதுரையில். ஸோ அதுக்கு வந்து எல்லா சோசியல் மீடியா இருக்கவங்க போயிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்காக ஒரு வீடியோ பண்ணுறோம். எனக்கு கமல் சார் பிடிக்கும் அப்படின்ற அந்த ஒரு இது. மற்றபடி நான் வந்து எம்என்எம்ல இருக்கேன். பட் எம்என்எம்ல வச்சு நான் வந்து அதை ப்ரொமோட் பண்ணணும்னு கிடையாது. கமல் சாரோடைய அன்புல நான் ப்ரொமோட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்து கமல் சாரே பேசினார் அப்படின்றத சொல்லியிருந்தேன்ல, திமுகவை ஏன் எல்லாரும் வந்தவங்க எதிரி எதிரின்றாங்க அப்படின்னு சொல்லி கமல் சார்ட்டே கேட்குறாங்க. ஏன்னா கமல் சாரும் அதை சொன்னார், ஆ எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட கூட்டணி வைக்க மாட்டேன், பட் கூட்டணி வச்சிட்டார். அது ரெண்டாவது விஷயம். ஏன் சொல்கிறாங்க கேட்டால், எப்பயுமே ஒரு டார்கெட் வைக்கணுங்க. ஒரு விஷயம் போறீங்கன்னா இப்போ யார் மொதல் நடிக்க வரீங்கன்னா யாரை டார்கெட் வைப்பீங்க அந்த மாதிரி.
யார் அரசியலில் பெரிய ஆள், அவங்களாம் டார்கெட் வச்சு பண்ணுறாங்க, அதில் என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்டார். It's okay, கரெக்டாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான். அதுவும் ஒரு ஏர்போர்ட்டில் தான் அவர் வந்து வளைச்சு போட்டாங்க அப்படிங்கிறது. அப்புறம் பீகார் தேர்தலை பற்றி வந்து கமல் சார் வந்து வெளியிட்டு இருந்தார். என்னன்னா, தமிழக மக்கள் கவனமாக இருக்கணும். எப்படி தமிழக மக்கள் கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அதுதான் அடுத்த லைன் தான் வந்து பயங்கரம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் பீகார் தேர்தல், ஏன்னா பிஜேபி உள்ளே வந்துடுவான், அவங்க ஜாக்கிரதையா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அடுத்து சுந்தர் சி என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள்கிட்டே கேட்டாங்க. உடனே அவர் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, சிம்பிளான விஷயம்தான். ஏன் ரஜினிகாந்த் ஏன் ஸ்டாருக்கு அந்த கதை பிடிக்கல, அது பிடிச்சிருந்தா நாங்கள் கண்டிப்பாக பண்ணியிருப்போம், அதனால் அவர் ரிஜெக்டட். ஸோ இன்னும் கதை கேட்டுட்டு இருக்கோம். சுப்புராஜ், கார்த்திக், அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு பேர், வெங்கட் பிரபு சொல்கிறாங்க, லோகேஷ் வந்து சொல்கிறாங்க திருப்பி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ கமல் சாரே உண்மையை வந்து உடச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். கதை பிடிக்கலைங்க, அதனால தாங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இன்னொரு கதை ரெடி ஆகணும், அவ்வளோதான். உங்களுக்கு நீங்கள் நடிக்கக்கூடிய படம், கமல்ஹாசன் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய படம், அதுவும் கதை ரெடி ஆகலை, ஒரே படம் போட்டார், முடிஞ்சிச்சு. சரி, அடுத்து இந்தியன் த்ரீ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு அப்டேட் என்னன்னா, அனுராக் கஷ்யப்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர் இருக்கார்ல, அவருடைய நிசான்ச்சின்னு ஒரு படம் வந்துச்சு, அது செம்ம ஹிட்டு. நிசான்ச்சி டூன்னு ஒன்று விட்டார், அது ஓடலை ஒழுங்கா. சரியா, உடனே என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அது வந்து கொஞ்சம் மிக்சடாக வந்துச்சு மொதல் படம் நிசான்ச்சிங்கிறது. சரி, நிசான்ச்சி டூ வந்து வெயிட் பண்ணி பார்த்தாரு, தேட்டர் எதுவும் கிடைக்கிறன்னொடனே அவர் ஓடிடி விட்டார். அந்த மாதிரி நம்ம சங்கர் சார் வந்து ஏன் இந்தியன் த்ரீ ஓடிடி கொடுக்கூடாதுன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது, சங்கர் சார் தான் வந்து பதில் சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, அடுத்து கே எஸ் ரவிக்குமார் கமல் சார் ரஜினிகாந்தை பற்றி ஒரு கம்பேரிஷன். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசி வச்சுட்டு தான் வந்தாங்க. நான் உன்னை ஜெயிக்கணும், நீ என்ன ஜெயிக்கணும், நம்ம ரெண்டு பேருக்குள்ளே போட்டி இருக்கணும், பொறாம இருக்கக்கூடாது. ஓகே, நீ நான் உன்னால தான் வளர்ந்தேன், நீ என்னால் தான் வளர்ந்த அப்படின்ற அந்த ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்கணுன்றது தான் அவங்களுடைய கோட்பாடாக. அதனால தான் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வளர்ந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கரெக்டு தானே? என்ன அடி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கேஸ் இவங்க கரெக்டாக சொன்னார். அடுத்து மிஸ்கின்ங்க கமல் சாரை பற்றி கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷம் எஜுகேஷன் போய் பாருங்க. யாராவது மிஸ்கின் இன்டர்வியூ லேட்டஸ்ட்னு போடுங்க யூடியூப்பில், அதில் வரும். ஒரு உட்டு உட்டு சேனலில் பண்ணியிருக்காரு அவ்வளோ நிகழ்வுகள். கமல் சார் எப்படிப்பட்ட கலைஞன், அவர்கிட்ட நான் எப்படி கற்றுக்கிட்டேன், என்ன கற்றுக்கிட்டேன், என் படத்தை காட்டும் போது அவர் ரியாக்ஷன் என்ன, நான் சொல்கிறது அவர் சொல்கிறார் பாருங்க. கமல் சாரை பற்றி கொண்டாடலாங்க கமல் சார். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து இன்னும் சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் thank you.